உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்று ஆபிரகாமிடம் தேவன் கூறினார். தேவன் ஆபிரகாமிடம் கேட்டது நரபலியா? ஈசாக்கை ஏன் பலியிட சொன்னார்? ஈசாக்கு பலியிடப்படும்படியாக கொண்டு போகப்படும் போது அவருடைய வயது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். ஆபிரகாம் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு தேவன் காண்பித்த தேசமாகிய கானான் தேசத்திலே குடியிருக்கிறார். அந்த நாட்டு மக்கள் பல தெய்வ நம்பிக்கையுடையவர்களாகவும் பல சடங்குகளை செய்பவர்களாகவும் இருந்தார்கள். தங்களுடைய முதற் பேரான பிள்ளைகள் தெய்வத்தின் சொத்து என இவர்கள் கருதினார்கள். ஆசீர்வாதம், மழை, விளைச்சல், பாதுகாப்பு போன்றவற்றை பெற்றுக்கொள்ள தங்களுடைய பிள்ளைகளை அந்த தெய்வங்களுக்கு, விக்கிரகங்களுக்கு பலியிட வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த அந்நிய நாட்டு தெய்வங்களில் கெமோஷ் மற்றும் மோலேக்கும் அடங்கும். தாங்கள் அந்த தெய்வங்களுக்கு செலுத்தும் பலியின் அளவை பொறுத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்று அவர்கள் நம்பிக்கையுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பலியை செலுத்தாத பட்சத்தில் அந்த தெய்வங்கள் அவர்களுக்கு சாபத்தை கொடுக்கும் என்றும் விளைச்சலை கெடுத்து பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் பயந்து கொண்டிருந்தார்கள். இது பயம் அடிப்படையிலான தெய்வ வழிபாடு ஆகும். கானான், எகிப்து, மெசொப்பொத்தேமியா போன்ற கிழக்கத்திய பகுதிகளில் குழந்தை பலி அல்லது நரபலிகள் பண்டைய காலங்களில் நடைபெற்று உள்ளதாக தற்போது கிடைக்கும் அகழ்வாராய்ச்சி முடிவுகளும் உறுதி செய்கின்றது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமிடம் ஈசாக்கை தனக்கு உண்மையாகவே பலியிடச் சொன்னாரா என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 5 முதல் 6 வசனங்களை படிக்கலாம். உங்களுக்கு உயிராய் இருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவேன். சகல ஜீவ ஜந்துகளிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது என்று வாசிக்கின்றோம். இந்த வசனத்தில் தேவன் மனிதனுடைய இரத்தத்திற்காக பழிவாங்குவேன் என்று கூறுகின்றார். இப்படிப்பட்ட தேவன் ஆபிரகாமிடம் ஈசாக்கை தனக்கு பலியிடுமாறு கூறுவாரா? நிச்சயமாக இல்லவே இல்லை. தேவன் நரபலியை நிச்சயமாக கேட்டிருக்க மாட்டார். மேலும் தேவன் ஆபிரகாமுக்கு அவனுடைய சந்ததி ஈசாக்கின் மூலமாக வெளிப்படும் என்று ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூறியுள்ளார். உண்மையுள்ள தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களின்படியே செயல்படுவார். ஈசாக்கு அழிவை சந்திக்கும் பட்சத்தில், அதாவது இறக்கும் பட்சத்தில், ஆபிரகாமின் மூலமாக சந்ததி உண்டாவதற்கு எந்த வழியும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஆபிரகாமின் சந்ததியில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிறக்க வேண்டும். ஈசாக்கு மரிக்கும் பட்சத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க முடியாது. எனவே ஆபிரகாம் ஈசாக்கை கொல்ல தன்னுடைய கத்தியை நீட்டிய போது தேவன் உடனடியாக அதை நிறுத்துகின்றார். மேலும் ஆபிரகாமிடம் தேவன் ஈசாக்கை பலியிடுமாறு கூறியது ஆபிரகாமை சோதிப்பதற்கே தவிர அது தேவனுடைய விருப்பம் அல்ல. தேவன் நரபலியை விரும்பவில்லை. அன்பான தேவன் நரபலியை செய்யுமாறு சொல்லவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நேர்த்திக்கடன், குழந்தை பலி அல்லது நரபலி என்பது முற்றிலும் ஒரு மூட நம்பிக்கை. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் மற்றும் உபாகமம் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனங்களில் நரபலியானது தேவனால் தடை செய்யப்பட்டுள்ளது. அது கர்த்தரின் பார்வைக்கு அருவருப்பாக இருக்கின்றது. இஸ்ரவேல் மக்கள் மற்ற ஜனங்களை பின்பற்றக்கூடாது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. விக்கிரகங்கள் உயிர் பலியை கேட்டது. ஆனால் உண்மையான தேவனோ தன்னுடைய உன்னத குமாரனையே பலியாக கொடுத்தார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நாம் பார்ப்பது போல ஈசாக்கிற்கு ஒரு பலியை செலுத்த வேண்டும் என்றால் அதற்கு என்னவெல்லாம் தேவைப்படும், அது எப்படி செலுத்தப்பட வேண்டும் என்கிற அறிவு இருந்தது. ஈசாக்கு பிறக்கும்போது ஈசாக்கின் தாயாகிய சாராளுக்கு 90 வயது. ஆதியாகமம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி சாராள் மரிக்கும்போது அவளுக்கு 127 வயது. இதன் மூலம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கு மோரியா மலைக்கு பலியிடப்படும்படியாக கொண்டு போகப்படும் போது அவர் ஒரு சிறு பிள்ளையாய் இல்லை என்பதையும் அவர் ஒரு வாலிபனாக தான் இருந்தார் என்பதையும் நாம் உறுதி செய்கின்றோம். ஈசாக்கினுடைய தாயின் வயதை வைத்து ஈசாக்குடைய வயது அதிகபட்சமாக 37ஆக இருந்திருக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். எபிரேய மொழியில் புத்திரன் என்பதற்கு நார் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது குழந்தை முதல் வாலிபன் வயதுள்ள நபர்களை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படும் சொல்லாகும். அது மட்டுமல்லாமல் ஆபிரகாம் தங்கியிருந்த இடமாகிய பெயெர்செபாவில் இருந்து மோரியா மலைக்கு சுமார் 48 மைல்கள் இருக்கும். இந்த தூரத்தை கடப்பதற்கு 3 முதல் 4 நாட்கள் வரை ஆகும். இந்த பிரயாணத்தின் போது ஈசாக்கு தன்னையும் பார்த்து கொள்ள வேண்டும், தன்னுடைய 100 வயது தகப்பனையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். எனவே ஈசாக்கு பலியிட கொண்டு போகப்படும் போது அவர் ஒரு குழந்தையாக இல்லை, அவர் ஒரு வாலிபனாக தான் இருந்தார் என்பதை மீண்டுமாக நாம் உறுதி செய்கின்றோம். மேலும் மோரியா மலையின் உச்சியில் தேவனுக்காக சர்வாங்க தகன பலியை செலுத்துவதற்கு தேவையான விறகு கட்டைகளையும் ஈசாக்கு தான் சுமந்து கொண்டு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈசாக்கு என்கிற வார்த்தைக்கு மகிழ்ச்சி என்று அர்த்தம். ஈசாக்கு ஆபிரகாமுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. ஆபிரகாமை சோதிப்பதற்காக ஈசாக்கை தேவன் பலியிடுமாறு கூறுகின்றார். இது விசுவாசத்தை உருவாக்குவதற்கான பரீட்சை அல்ல, விசுவாசத்தை சோதிப்பதற்கான பரீட்சை. ஈசாக்கை பற்றி சொல்லும்போது 3 வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவை புத்திரன், ஏகசுதன் மற்றும் நேசகுமாரன் ஆகும். ஆபிரகாம் ஈசாக்கை மிகவும் நேசித்தார். பல ஆண்டுகள் தவமாக காத்திருந்து பெற்ற பிள்ளைதான் ஈசாக்கு. ஆபிரகாமின் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். இந்த நிலைமையில்தான் ஈசாக்கை பலியிடுமாறு தேவன் கூறுகிறார். ஒரு கணம் ஆபிரகாமுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் அசைந்திருக்கும். ஆனாலும் அவர் வாக்குத்தத்தத்தை நம்பாமல் வாக்குத்தத்தத்தை கொடுத்தவரை நம்பினார். வாக்கு பண்ணினவர் மாறிடார். வாக்கு தந்ததை நிச்சயமாக செய்து முடிப்பார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவது வாக்கு தந்தவரின் கடமை. ஈசாக்கை பலியிடுமாறு தேவன் ஆபிரகாமிடம் கூறிய நிகழ்வை யூத பாரம்பரியம் அக்கேதா என்று குறிப்பிடுகின்றது. மேலும் ஆபிரகாம் தன்னுடைய வாழ்விலே 10 முறைகள் தேவனால் சோதிக்கப்பட்டார் என்றும் யூத பாரம்பரியம் கூறுகின்றது. எது எப்படியோ யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்வது போல ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தை செயல்களிலே காண்பித்தார். ஈசாக்கை பலியிட முன்வந்து தேவனுக்கு முன்பாக அவர் விசுவாசம் உள்ளவர் என்பதை நிரூபித்தார். ஆபிரகாம் யாருடனும் ஆலோசனை செய்யவில்லை, சிறிதளவும் தயக்கம் காண்பிக்கவில்லை. தான் ஒரு செல்வந்தனாக இருந்தாலும் கூட தானாகவே விறகுகளை பிளக்கின்றார். தேவன் சொன்ன காரியத்தை நிறைவேற்றி முடிப்பதற்காக அதிகாலையிலேயே தன்னுடைய வேலைக்காரர்களோடு புறப்பட்டு செல்லுகின்றார். தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கு இறந்தால் கூட மீண்டும் உயிரோடு எழும்புவான். ஏனென்றால் அவன் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. அவன் மூலமாக என்னுடைய சந்ததி பெருகும் என்று தேவன் வாக்குரைத்திருக்கின்றார் என்று ஆபிரகாம் நம்பினார். இதைதான் நாம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வசனங்களில் பார்க்க முடிகின்றது. மனிதர்கள் பலியிடப்படுவதை விரும்பாத தேவன் புதரிலே கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை ஆபிரகாமுக்கு காண்பிக்கின்றார். ஈசாக்கிற்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடா பலியிடப்படுகிறது. அப்பொழுது ஆபிரகாம் தேவனுக்கு யெகோவா ஈரே அல்லது யாவே ஈரே என்று பெயரிடுகின்றார். அதற்கு கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்கிற அர்த்தம் உண்டு. மேலும் ஆபிரகாமுக்கு தேவன் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்கிற வாக்குத்தத்தத்தையும் கொடுக்கின்றார். செம்மறி ஆட்டுக்கடாவானது எந்தவிதமான பழுதும் இல்லாத பட்சத்தில் அது தேவனுக்காக பலியிடப்படலாம் என்று யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வசனங்களும், லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்களும், லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 18 முதல் 21 வசனங்களும் உறுதி செய்கின்றது. தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் நரபலியை விரும்புவது இல்லை என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் ஈசாக்கை முதலாவதாக பலியிடுமாறு ஆபிரகாமிடம் கூறுகின்றார். பின்பாக ஈசாக்கை பலியிடுவதை தடுத்து தாமாகவே ஆட்டுக்கடாயை பலியிடுவதற்காக கொடுக்கின்றார். ஈசாக்கின் வாழ்க்கையை நாம் கவனமாக படிப்பதன் மூலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதலாம் மற்றும் இரண்டாம் வருகையை பற்றிய அடையாளங்களை அறிந்து கொள்ள முடியும். அதை பற்றி வரப்போகும் வீடியோக்களில் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.